இன்னைக்கு மாவட்ட கழகம் சார்பாக சுயமரியாதை திருமணத்தை நடத்தி வச்சிருக்கிறோம். கூடுதல் மகிழ்ச்சி என்னன்னா, இது அனைத்துமே வந்து கலப்பு திருமணங்கள் செய்யறீங்க. முக்கியமா காதல் திருமணங்கள் பல இருக்கும்னு நான் நம்புறேன். இருக்கா? கை தூக்குங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம். ஏன்னா கீழே இருக்கிறவங்களாம் கை தூக்குறீங்க. வெயிட்டிங்கா? போகும்போது பேர் கொடுத்துட்டு போயிருங்க. அடுத்த முகூர்த்தத்துல இந்த காலத்துல கலப்பு திருமணம் நடக்கிறதே பெரிய விஷயம். அதுல காதல் திருமணம் இன்னும், ஏன்னா எனக்கு தெரியும், எனக்கும் காதல் திருமணம் தான். கலைஞர் இருக்கு இருக்கிற காலத்துல இருந்து எங்க வீட்டுல தொடர்ந்து காதல் திருமணம், கிட்டத்தட்ட இரண்டு தலைமுறையா. எங்க வீட்டுல போய் யாராவது காதல் திருமணம் இல்ல வீட்டுல அரேஞ்ச் மேரேஜ்னால எங்க தாத்தா ஒரு மாதிரி பார்ப்பாரு, என்ன பிரச்சனை உனக்கு? அந்த அளவுக்கு எங்க வீட்டுல காதல் திருமணம். கஷ்டப்பட்டு பொண்ணு வீட்டுல எப்படியாவது ஒத்துக்க வச்சுட்டோம்னா திடீர்னு பையன் வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை கிளப்புவாங்க. பல வருஷம் போராட்டத்துக்கு பிறகு ரெண்டு வீட்லயும் ஒத்துக்கிட்டாங்கன்னா சொந்தக்காரன் எவனாவது வருவான். பலருக்கும் பல அனுபவங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட இந்த நேரத்துல இத்தனை திருமண